உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். தனுசு ராசி அன்பர்களுக்கு தன் ராசியினுடைய அதிபதியாகப்பட்ட guru பகவான், அந்த guru பகவானது பெயர்ச்சி 2025 இந்த வருடத்தில் மே மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இவரது பெயர்ச்சி எங்கிருந்துன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக ரிஷபத்தில் 6ஆம் வீட்டில் இருந்து இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாகி, தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களே தன்னை புரிஞ்சிக்கலையே என்ற மன உளைச்சலுக்கு ஆளாகி, தன் கஷ்டங்களை யாருக்கிட்ட போய் சொன்னால் யாருமே இங்கே தன்னுடைய வலி வேதனைகள் உணரக்கூடிய நிலைகள் இல்லையே என்ற அளவுக்கு எத்தனையோ வழிகளை கடந்து நெருக்கடிகளை தாண்டி எங்கே நம் அந்தஸ்து மரியாதை கௌரவம் நல்ல பேர் அந்த நம்பிக்கை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுமோன்ற அளவுக்கு மன உளைச்சலில் இருந்து அந்த 6ஆம் வீட்டில் இருந்து இவ்வளோ விஷயங்களையும் அடைஞ்ச தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ அவர் 7ஆம் வீட்டிற்கு உங்களுக்கு 7ஆம் நேர்கோட்டில் நின்று அவரது பார்வை 180 டிகிரியில் உங்கள் ராசியில் விழக்கூடிய நிலைக்கு மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி இது ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நாள் இது. இந்த வருடம் முழுவதும் 25 மேலிருந்து ஜூன் 1 வரைக்குமே, 26 ஜூன் 1 வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த காலம் உங்களுக்குரிய காலம். சரியாக பயன்படுத்தினால் நல்ல இலக்கை அடையக்கூடிய அற்புதமான அமைவுகள், எப்பேற்பட்ட மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்ன்றதை இன்னும் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். தனுசு ராசி அன்பர்களே, மன வலிமை கொண்டவங்க நீங்கள். எவ்வளோ கஷ்டங்கள் பட்டாலும் அனுபவமாக எடுத்துக்குவீங்க. மற்றவங்களுக்கு உதாரணமாக வாழக்கூடியவங்களாக இருப்பீங்க. இன்றைக்கும் எத்தனையோ பேருடைய வாழ்க்கைக்கு வழிவகுத்து இருக்கிறீங்க. நீங்கள் காட்டின வழியில் போனவங்க இன்றைக்கி டாப் லெவலில் இருக்கிறாங்க. நீங்கள் ஒருத்தருக்கு ஐடியா கொடுத்தீங்கன்னா அது 100% சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டோட விடாமுயற்சியில் இறங்கி கடின உழைப்பாளிகளாக மாறி செயல்படக்கூடியவங்க நீங்கள். உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, பாதிக்கப்பட்டவங்களோ கெட்டவங்களோ இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நல்ல மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு இயற்கையாக உண்டு. ஏன்னா தட்சிணாமூர்த்தி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா guru பகவான் பிரகஸ்பதி, அப்பேற்பட்ட அமைவுகளில் இருக்கக்கூடிய இந்த guru பகவானது எண்ணங்களும் சிந்தனைகளும் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்திற்கு அதிபதியும் அவர்தான், மீனத்திற்கு அதிபதி. அப்போ இந்த guru பகவானுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எடுத்த பல்வேறு விதமான முயற்சிகளும் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் தடைகளாகி இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்ட்டு இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கீங்க. அடுத்தது எதை நோக்கி பயணம் பண்ணுறது, எதை நம்பி நாம் இறங்கி செயல்படுறது, எதில் இறங்கினாலும் டிராப்பாகவே இருக்குது, சரிவுகளாகவே இருக்குது. தொழில் ரீதியிலையும் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வேலையிலேயே தொந்தரவுகள், வேலையிலேயே தன்னை சார்ந்து இருக்கிறவங்க யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சாச்சு. தனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு கிடைக்குது, தனக்கு பின்னாடி வரவங்களுக்கு அது அமையுது. தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னைக்கு அதற்குரிய பலன் இல்லாமல் போயிடுச்சு. எத்தனையோ ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைச்சும் அதை எடுத்து உங்களுடைய தகுதிக்கு மீறி ரிஸ்க் எடுத்தும் கூட யாராலையும் இது பண்ண முடியாது. பட் நீங்கள் பண்ணியும் அதற்குரிய பலனை அடைய முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இதில் இதோடு நின்று இருந்தால் பரவாயில்லை, குடும்ப ரீதியில் நிறைய நெருக்கடிகளும் தன்னை சார்ந்தவங்க தன் விரலே தன் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. தேர்ட் பர்சன், மூன்றாவது நபர்களால் உங்களுடைய ஒற்றுமையும் சரி, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷங்களும் சரி உடையக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுச்சு. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்கள் திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய நிலைமை. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சல், எல்லாத்த விட பண நெருக்கடிகள் உங்களை மீண்டும் மீண்டும் இதை விட்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு சூழ்ந்து நிற்குது. இதற்கு ஒரு வழி பிறக்குமா, தீர்வுகள் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு ஏழில் இருந்த இந்த குரு பார்வை உங்களுடைய ராசி மேலே விழுது. அந்த குரு பார்வை லாபஸ்தானத்தில் விழுது. அதே குரு பார்வை வெற்றிக்குரிய இடம் மூன்றாம் பாவத்தில் விழுது. அப்போது தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய முயற்சிகள் முதல்ல சக்சஸ் அடையுது. மூன்றாம் வீட்டில் விழுறதுனால உங்கள் முயற்சிகள் வெற்றி அடைய போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு சில நட்புகளால் உங்களுக்கு சில பலன்கள் கிடைக்க போகுது. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒத்துழைப்பு கொடுக்க போகிறாங்க. அதுலேயும் உங்களுடைய பின் சகோதர சம்பந்தப்பட்ட சகோதரர் சகோதரிகள் சம்பந்தப்பட்ட ரீதியில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அவங்களால மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் அதுவும் அவங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. இந்த நல்ல விஷயங்கள் அந்த இடத்துல உருவாகும். நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். லோன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த இடத்துல இருக்குது. அந்த அதிர்ஷ்டங்கள் லாட்டரியில் விழுந்தால் மட்டும்தானா அப்படின்னா இல்லை. உங்களுடைய தொழிலில் திடீர் ஹை க்ரோத் கிடைச்சாலும் அது அதிர்ஷ்டம் தான். உங்கள் வேலையில் ப்ரொமோஷன் கிடைச்சாலும் அதிர்ஷ்டம் தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது உதாரணத்துக்கு. அதனால் இது உங்களுக்குரிய ஒரு அருமையான காலம். இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு உயரக்கூடிய அளவுக்கு இந்த இடம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கக்கூடிய பொறுப்பு உங்களது தான். அடுத்தது குரு பார்வை விழுறது உங்களுடைய ராசி மேலேயே விழுது. உங்கள் ராசி மேலே குரு பார்வை விழும் பொழுது என்ன நடக்கும்னா, 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பலன் இந்த இடத்துல உருவாயிடுச்சு உங்களுக்கு. அப்போது திருமண முயற்சி ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னன்னே செய்யறது தெரியல. எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் அவமானங்கள் தான் கடைசியில் மிச்சமாகுதே தவிர, மன உளைச்சல் மட்டும்தான் மிச்சமாகுதே தவிர, கடைசியில் திருமணத்திற்கு மேலே இருக்கக்கூடிய எண்ணமே எனக்கு போயிடுச்சுன்ற அளவுக்கு ஒரு சில பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போது இந்த பாதிப்புகளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அருமையான இந்த குரு பார்வையினால் திருமணம் கைக்கூடி வரப்போகுது. சிலர் நாம் ஜாதகத்தை வெளியில் விடலாமா, பொண்ணுக்கு திருமணத்திற்குரிய நேரமாக இது, இப்போ இந்த நேரத்தில் ஜாதகத்தை விடலாமான்னு நினச்சி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருப்பீங்க. அது மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் வெளியில் விட்டு அவங்களுக்குரிய முயற்சிகளை எடுக்கலாம். அது ரொம்ப நல்ல ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா குரு பார்வை இப்போ உங்களுக்கு இருக்குது. அடுத்தது இந்த குரு பார்வை உங்களுடைய ராசியில் விடுறதுனால நீங்கள் வெளிநாடு முயற்சிகளோ, வெளிநாடு மட்டும் இல்லாமல் ஏதோ கவர்மெண்ட் அரசு உத்தியோகத்திற்குரிய முயற்சிகளோ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி கம்பல்சரி 6இல் இருந்த குருவால் ஜஸ்ட் 1%, அரை பர்சன்ட்லேயே, அரை மார்க், ஒரு மார்க்லேயே மிஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் பரீட்சை எழுதி அது உங்களுக்கு மிஸ் ஆகிருக்கும். உங்களை விட கம்மியாக படித்தவங்க பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருப்பாங்க. அப்போது இப்போ நீங்கள் அதற்குரிய முயற்சி எடுத்தால் அது 100% சக்ஸஸ் அடைகிற ஒரு காலமாக இது இருக்க போகுது. அது மட்டுமல்ல, வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், கடந்த 6இலிருந்து குருவால் நீங்கள் பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறீங்க. குடும்பமே பிரிஞ்சு இன்னைக்கு தன் பிள்ளை தன்னோட வந்து சேருமா, தன்னோட வந்து இருக்குமா, இல்லை தாயோட தான் போய் நிற்குமா? அதே போல் இந்த தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் உங்களுடைய குழந்தைய தன்னோட சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான வழி பிறக்குமான்னு நினச்சி ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். பட் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஏதோ ஒரு பாதக நிலைகள் உருவாகி அதற்கு நேர்மறைவா எதிர்மறைவா சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நிலைமையில மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது. 100% நீங்கள் நினைச்ச மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் கைகூடி வரப்போகுது. அது நடக்க போகுது. ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டு வந்த எல்லா விஷயமும் இப்போ உங்களுக்கு கிளிக்காக போகுது. அதில் எந்த மாற்றமும் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செய்ய போகிறீங்க. அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அவங்களுக்கு நடந்த திருமண முயற்சிகளும் விஷயங்களும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளாக மாறி நிற்குதேன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது அடுத்த கட்டத்துக்கு போக நீங்கள் நினச்ச மாதிரி அது கைக்கூடி வந்து ஒரு நல்ல இலக்கு அடையிறதுக்கு உண்டான வழிகளை உருவாக்கிடுவீங்க. தனுசு ராசி என்பவர்களுக்கு நான் குறிப்பாக சொல்லணும்னா, உங்களுடைய வண்டி வாகனங்கள் நீங்கள் பயணம் செய்யும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக செய்யுங்க. ஏன்னா 4ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. அர்த்தாஷ்டம சனி நடக்கும் பொழுது மிக எச்சரிக்கையுடன் செயல்படணும். அது மட்டும் இல்லை, 4ஆம் பாவன்றது தாய் சம்மந்தப்பட்ட இடம். அந்த தாய்க்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகக்கூடிய நிலைகள் உருவாகும். அதனால் அவர்களுடைய உறவு முறை ரீதியிலையும் சில பாதிப்புகள் உண்டாகக்கூடிய நிலைகள் உண்டாகும். உங்களுடைய டாக்குமெண்ட் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு இடத்துல அக்ரிமெண்ட் போடுறதோ, ஒரு இடத்துல கிரையம் பண்ணி நீங்கள் ஒன்று சொத்தை வாங்குறதோ, இந்த மாதிரியான இடங்களில் சற்று கவனத்துடன் செயல்பட்டு இறங்குங்க. அசால்ட்டாக இறங்கி கொடுத்த பணம் கைக்கு வரலையன்ற வருத்தத்திற்கு ஆளாயிடாதீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. பட் அவர் பார்வை 10ஆம் வீட்டில் விழுது. அப்போ தொழில், வேலை, வளர்ச்சிக்குரிய பாதை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. புத்திரபாகியம் இல்லை, ரொம்ப நாள் தடையாகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு குரு பார்வை உங்கள் மேலே விழுறதுனால புத்திரபாகியம் கிடைக்கும். புத்திரபாகியம் சார்ந்த மேன்மைகள் அருமையாக உங்களுக்கு நடக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் அல்ல, 9ஆம் பாவம் ஆகப்பட்ட உங்களுக்கு தந்தையுடைய ஆரோக்கிய மேன்மைகள் கிடைக்கும். ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் தந்தை வழி சொத்துக்களில் ஒரு மேன்மைகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலமாக உங்களுக்கு மாறப்போகுது. உங்களுக்குரிய வளர்ச்சி பாதையை உங்களுக்கு இருக்க போகுது. ஆக நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அதில் ரொம்ப முக்கியம். அந்த பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா டாப் லெவலில் வேலை செய்யும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு வேலை செய்யுங்க. அது 3க்கு கீழே வந்துருச்சுன்னா, 0 வரைக்கும் வந்துருச்சுன்னா பெரிய லெவலில் நெகட்டிவாக வேலை செஞ்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் அது 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.